நான் உன் அக்கா, நீ என் தங்கச்சி.
நீ கூடவே நின்னாயே, எறும்பு அண்டாம என்ன கண்ணில வச்சாயே, நான் போகும் பாதையாவும் நீ அருகில்
அக்கானா யார் தெரியுமா? இன்னொரு அம்மா.
ரைட், அப்போ வணக்கம் தங்கச்சி,
இருப்பாயே.
வணக்கம்.
எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ?
நல்ல
இன்றைக்கு என்ன விசேஷம் பிள்ளைக்கு?
பர்த்டே.
பிறந்த நாள் இன்று பிறந்த நாள். அப்படியே பிள்ளைகள் போல தொல்லையெல்லாம் மறந்த நாளோ? தொல்லைகள் இருக்கா வாழ்க்கையில்?
இல்லை,
தொல்லை ஒன்றும் இல்லை, லவ் எல்லாம் இல்லை தானே?
இருக்கு.
அப்போ தொல்லை தானே அது, இல்லைன்ட்டு பொசுக்கண்டு இல்லைடா. கரைச்சில் லவ் இருந்தால் தொல்லை இல்லை, இல்லையே? இல்லை அவங்களும் தொல்லை அப்படியா? நமக்கு என்னப்பா தொல்லை, நாங்கள் தான் அடுத்தவங்களுக்கு கொடுப்போம் தொல்லை அப்படியா? அப்படியா அப்படியா போட்டுருங்க. சரி, அப்போ இன்றைக்கி பிள்ளைக்கு பிறந்த நாள்னு சொல்லி குறிப்பிட்டவங்க வந்து எங்களை அனுப்பிட்டான். வாழ்த்துக்கள் சொல்லி இந்த மாதிரி போய் கேக்கெல்லாம் வெட்டிட்டு வாங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பிட்டான். சரி, அதனால் நான் கொஞ்சம் பரிசு கொண்டு நாங்கள் அதை அப்படி உங்கள்ட்ட தந்துட்டு போவோம்னு சொல்லி. சரி, அப்போ இந்த கேக்கை பிடிங்கோ. சரி, ஒரு வடிவான கேக் கொண்டு சாக்லேட் கேக் ஒன்று ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு கொடுத்து விட்டுருக்காங்க. சரி, அப்போ வட்டி நீங்கள் 3 பேரும் அன்றைக்கிறீங்க, சாப்பிட காணும் தானே? அன்றைக்கி காலை சாப்பாடு முடிஞ்சு மதியத்துக்கு நான் எங்களுக்கு வந்துட்டு எங்கடா போவோம்? கேஎஃப்சி போமாடா? என்ன சிரிப்பு விழாங்க இல்லை, கூட்டு தான் போகிறேன் இன்றைக்கு கேஎஃப்சிக்கு அல்லது பீட்சா ஹட்டுக்கு போகிறோம் நாங்கள். சரியே, என் காலங்காத்த நான் பிறந்த நாள் விஷ் பண்ணுறேன். நான் போய் எல்லாருக்கும் 4 மணி தான் போகிறேன் நான். உனக்கு மட்டும் தான் எனக்கு 11 மணி இருக்கு. அதனால் எனக்கு மதிய சாப்பாடு நீங்கள் தான் வாங்கி தரீங்க. ஓகேயா? டீல். அப்படியே காரில் போவோம், ஒரு 2 3 பேர்லாம். சரியே? ரைட், கேக்கை வச்சுருங்க. கேக் பிடிச்சிருக்கே? இப்போ கடைசியாக நாங்கள் கேக் கொடுத்து எரிப்போம்.
பிடிச்சிருக்கு.
ஆமாம், கேக்கை கொடுத்துலாம், நாங்கள் முதல்ல தான் கொடுத்துலாம். சீக்கிரம் வைங்க. ரைட், அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன பாஸ்கெட் ஒன்று வந்தது. சரியா? ஒரு சின்ன ஒரு மினி பாஸ்கெட் பிடிங்கோ. ரைட், அதுக்குள்ள டெய்ரி மில்க் எல்லாம் குட்டி குட்டியாக வச்சு குட்டி குட்டி சாக்லேட் வச்சு என்ன நீங்கள் ஆள் சரியான சின்ன ஆளாம், வயசு தான் கூட, ஆனால் ஆள் சரியான சின்ன ஆளாம். அப்படியே ஏன் உடம்பு வைக்குது இல்லை?
தெரியல.
தெரியல. நல்லா சாப்பிட்றீங்களா? நல்லா சாப்பிட்றீங்க, ஆனால் உடம்பு வைக்குது இல்லை. நல்ல மனுஷனா அப்படியே. சில பேர் அழுகிறானுங்கள், ஐயோ உடம்பு ஊதுது, நான் தின்னுறதே இல்லை, சாப்பிட்றதே இல்லை, ஆனால் கொஞ்சமாக சாப்பிட்டாலும் உடம்பு வைக்கின்றான். சில பேருக்கு எவ்வளோ சாப்பிட்டா உடம்பு வைக்குது இல்லை. என்ன என்ன வாழ்க்கைனாப்பா, அதாவது அதுவா இருக்குது இல்லையே, ஒன்று கூடுது இல்லை குறையுது. சரி, என்ன பிளான்? அப்போ ஜிம்முக்கு போய் உடம்பு ஏற்றுவோமா, அல்லாட்டி பீட்சா கட்டு போய் சாப்பிட்டா உடம்பு வைக்கும் எங்களுக்கு வாங்கி தந்து. ஓகேயா? இப்போ போகிறது கன்ஃபார்ம். சரி, பிடிச்சிருக்கா பாஸ்கெட்? ரைட், அதுக்குள்ள இருக்குது.
பிடிச்சிருக்கு.
இப்போ நாங்கள் அண்ணாக்கள் விஷ் பண்ணாங்களோ பிள்ளைக்கு, அப்போ நீங்கள் எங்களுக்கு ஒரு சாக்லேட் வரணும், அண்ணாக்கு கொடுக்கணும், மச்சாலுக்கு கொடுக்கணும், எல்லாரும் கொடுப்போம் சாக்லேட். அப்போ உங்களுக்கு நான் கூட கொஞ்சம் போதும். சரி, நீங்களும் சாப்பிடுங்க. ரைட், அதே மாதிரி ஒரு கிஃப்ட் கார்டு வந்துருக்கு. சரியா? இப்படி ரைட், அது ஒரு கிஃப்ட் கார்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 5000 ரூபா பெறுமதியான கிஃப்ட் கார்டு. இது வந்து நீங்கள் ஜூஜிக்கு வரணும். எங்கே? ஏர்பன் கிளாமுக்கு வரணும். யாழ்ப்பாணத்தில் பிக்மி ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற கடை, ஒரு உடுப்பு கடை. அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். இந்த பெருமதிக்கு ஏற்ற மாதிரி என்ன எக்ஸ்ட்ராவும் நீங்கள் வாங்கலாம், அது உங்களோட பிரச்சனை. ஆனால் இந்த பெருமதி கொடுத்து விட்றீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச, ஏன்னா எங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சதுன்னு தெரியாது, அவைகளுக்கும் தெரியாதான். அப்போ எங்களை சொன்ன வேணா இப்படி கொடுங்க, அவைகள் வந்து வாங்கணும், புள்ள பிடிச்சதை வாங்க. யாழ்ப்பாணத்தை பீட்சா ஹட் வாங்க போவோம் இல்லை நாங்கள்
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது.
அதில் வாங்க. ஓ, இது சிரிப்பை பார்த்தா இன்னைக்கு சாப்பாடு இல்லை போன. நானும் ஒவ்வொரு பிட்டை போட்டு வாங்குறேன். வராதே, வெறுமா வருவா, வெறுமா வராதா? வெறும் வெறும், ஆனால் வராது.
வரும், ஆனா வராது.
சரி, அப்போ அது உங்களுக்கு பிடிச்ச உடுப்பை நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். பஞ்சாபியோ அல்லது மாடர்ன் ட்ரெஸ்ஸோ அது உங்களுக்கு இருக்கும். சரியா? Right right. அடுத்த லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்குது. அதில் வந்துட்டு பொடியன் பேரும் போட்டு வச்சுக்கலாம், போட்டு தந்த பேரும் வாழ்த்தும் போட்டு தவன் போட்டோவும் போட்டு. சரி, ஓகே, சொல்லுங்கள் யார் கொடுத்தது? அத்தான பார்த்தீங்களா? அது என்ன தோப்புக்குள்ள? சொல்லுங்க யாரு? நான் கடைசியில் போய் காட்டணும்னு வச்சேன்னா நீ ஸ்டார்ட்லேயே லவ் இருக்குன்னு சொல்லிட்டேன். அதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது. யாரு, என்ன பேர்? பேர் சொல்லுங்க.
அக்கா.
அக்காவா? அக்காலாம் இருக்கா உனக்கு?
இருக்கு.
தனி பிள்ளை இல்லையா அப்ப நீங்க?
இல்லை.
எனக்கு அந்த பொடியை அப்படி சொல்லவே இல்லையே கொடுத்தவன். எத்தனை பேர் வீட்டில் மொத்தமா?
மூன்று.
3 பேர். நீங்களும்?
நான், அக்கா, தம்பி.
நீங்க அக்கா தம்பி. ஓகே, இதுல அக்கா கொடுத்துன்றீங்க. எனக்கு இப்பதான் தெரியும் உங்களுக்கு சகோதரம் இருக்குன்னு சொல்லி. கொடுத்த பொடியை அப்படின்னு சொல்லவே இல்லை, எனக்கு சகோதரம்னு சொல்லவே இல்லை. ஆறு என்ன பேர் அந்த பொடி எனக்கு? லவ் ஒன்று தான் எல்லாம் இருக்கும் இல்லையா? நான் வேற உங்களை சுற்றி வளைக்க இல்லை, உங்களை காதலிக்கிறவங்க தான். என்ன பேர்?
கிறிஸ்டிவன்.
கிறிஸ்தீவன். சரி, அவர் தான் இந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு கிஃப்ட்டும் கொடுக்க சொல்ல இல்லை, கொடுக்க சொல்ல இல்லை. அவ்வாறு கொடுத்தது. ஆனால் ஒரு பொடி தான் கொடுத்தது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா? ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
இல்லை.
ஆனால் கிறிஸ்தீவன் பேர்ல வேற இல்லை. தம்பிக்கு என்ன பேர்?
உதயராஜ்.
உதயராஜ். உதயராஜ் இன்றைக்கு விடிய உதயமானதோ? அவர் கொடுத்துருப்பாரு இப்போ, வாய்ப்பு இருக்கா? Right, very good. உதயராஜும் கொடுக்கல. ஆனால் உங்களோட வடிவான போட்டோ போட்டிருக்கணும். ஜோர்னி த்ரூ லைஃப் ஹேஸ் பீன் சொல்லி ஒரு ஆங்கில கதையில் இருந்தா போகுது. சரியா? அதில் கடைசியாக my love வந்து போட்டிருக்கு. ஆனால் பாய் ஃப்ரெண்டும் இல்லை. ஆ,
அவர்தான்.
வீட்டாங்களோ?
இல்லை, அவர் அக்கா தான்.
அப்போ அக்கா ஏய் ரைட். அப்போ happy birthday my sister love ரெண்டு போட்டா வேறு யாருன்னு யாரு
அக்கா.
கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே.
இப்படிங்க? சரி பாருங்க, பிரேம் இருக்கா? ரைட். அப்போ அக்கா தான் இந்த மாதிரி வாழ்த்துக்கள் சொல்லி சரியா பிள்ளைய என்றைக்கு மகிழ்ச்சிக்கு ஆசைப்பட்டவா அப்படி அக்காட்ட இருக்க நான் என்ன இன்றைக்கு ஓமோ டக்குன்னு காட்சி மாடல் பார்த்து எவ்வளோ நேரம் வாங்கி தரேன் வாங்கி தரேன் இப்போ அக்கா நோன்ட்டாங்க. நல்ல சோக்குது. எனக்கு நீர் தான் வாங்கி தரணும். யாருக்கு பிறந்த நாள் இன்றைக்கு?
எனக்கு.
அப்போ யார் வாங்கி தரணும்?
நான் தான்.
ஆ ஓகே சரி. அப்போ யார் கொடுத்தது?
அக்கா.
அக்காச்சி. என்ன அக்காச்சி பாசமே, நீங்களும் பாசமே. அல்ல நுள்ளு போடுறது கிள்ளு போடுறது அடி போடுறது ஏன் சட்டையை எடுத்து போட்டி ஆடி அப்படிலாம் இல்லையா? ஏ அக்கா கொஞ்சம் உடம்பா?
இல்லை இல்லை, அக்கா முன்ன மாதிரி தான்.
அப்போ அப்போ ரெண்டு பேருக்கும் அளவாக இருக்கும் உடுப்பு. ஒரு ஆள் எடுத்த ஒரு ஆள் போடலாம் தானே? அப்படியா மாறி மாறி போடுறீங்களா?
ஓ
அப்படி சண்டை பிடிக்கலாம். நல்ல நல்ல உடும்பு அளவு சண்டை பிடிக்கணும். என்ன எண்டு எடுத்து போட்டி அணி உனக்கு சொல்கிறேன் நீ தொடான்னு சொல்லி அப்படிலாம் இல்லை. சரி அப்போ நல்ல அக்கா தங்கச்சி தான். ரைட். அப்படி அது இப்படித்தானே ஒவ்வொரு முறையும் சில உறவுகள் வந்துட்டு ஒரு கட்டத்தில் பிரிஞ்சு போகும்போது அந்த அருமை தெரியும். என்ன நீங்கள் வெட்டிங் பண்ணி போறீங்க, அக்கா வெட்டிங் பண்ணி, அக்கா வெட்டிங் ஆயிடுச்சா?
இல்லை.
அக்கா வெட்டிங் பண்ணி போயிடும், அது பிறகு அதுக்கு புள்ள வந்துடும், அப்படி இப்படி மாறி போயிடும். ஆனால் ஒரு நேரத்தில் நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. சரி, அதனால தான் சில தருணங்கள் உருவாக்குறது. அப்போ இந்த மாதிரி இந்த பிறந்த நாளில் உங்களுக்கு ஒரு தருணத்தை உருவாக்கி கொடுத்துருக்க அக்கா, அக்கா உங்களை ரொம்ப லவ் பண்ணுறான். சரியா? அந்த பாசம் இன்றைக்கு நீடிக்கட்டும் நிலைக்கட்டும் வாழ்த்துறோம். ஹாப்பியா? அக்கா சொல்ல போறீங்க? இன்னும் சொல்ல போறீங்க அக்கா?
Thank you.
வேற I love you அக்காச்சி, நீ எனக்கு அக்காவா கிடைச்சது எவ்வளோ பெரிய புண்ணியம் தெரியுமா அப்படிலாம் சொன்னா தான் நீ கொஞ்சம் பில்டப்பா இருக்கு. சரி இப்போ கேட்கட்டுமா? Super. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear தங்கச்சிமா, happy birthday to you, may God bless you. ஊதுங்க ஊதுங்க. Right.